நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்பதில் செகண்ட் சம் கொஷின் பாருங்கள். X plus two y plus three z equal ரெண்டு மற்றும் x minus y plus z equal மூணு என்ற தளங்களின் வெட்டுக்கோடு வழி செல்வதும் மூணு கமா ஒன்று கமா மைனஸ் ஒன்று என்ற புள்ளியிலிருந்து ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு தொலைவில் உள்ளதுமான த தளத்தின் சமன்பாட்டை காண்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டு வந்து கார்டீசியன் சமன்பாடு கொடுத்துட்டாங்க. என் தளங்கள் வெட்டுக்கோடு வழி செல்வம்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. தொலைவு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க ரெண்டு டிவைட் பை ரூட் மூணுன்ட்டு. இப்போது ரெண்டு தளமும் புள்ளி கொடுத்துருந்தா நம்ம லேம்டாவோடைய ஃபார்முலா யூஸ் பண்ணி அப்படியே போட்டிருப்போம். ஒரு தொலைவு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எப்பயும் போல் இந்த கொடுத்து ரெண்டு சமன்பாட்டையும் வந்து லேம்டா யூஸ் பண்ணி எடுத்து எழுத போகிறோம். இதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். புள்ளி ஆட் பண்ணி ஃபார்முலா போட்டு ஈக்குவல் ரெண்டு பை மூ ரூட் மூணுன்னு கொடுத்து இதுக்கான சமன்பாடை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. இந்த ரெண்டு சமன்பாடு என்ன பண்ண போகிறோம்? லேம்டா ஆட் பண்ணி எழுதலாமா? அப்போது x plus two y plus three z, இந்த பக்கம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் ரெண்டு வந்து இந்த பக்கம் எடுத்து எழுதலாம். இந்த பக்கம் மைனஸ் ரெண்டுன்னு வருமா? மைனஸ் ரெண்டு plus lambda into x minus y plus z. அதே போல் இந்த பக்கம் மூணு இருக்குது பார்த்தீங்களா? ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் மூணு வருமா? மைனஸ் மூணு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ புள்ளி கொடுத்துருக்காங்க, தொலைவு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இந்த கொடுத்தா பார்த்தீங்களா புள்ளி, இந்த புள்ளி மாற்றி எழுதலாமா? இதை ஃபார்முலா ஆட் பண்ணி எழுத போகிறோம். அதுக்கு முன்னே லேம்டா உள்ளே பெருக்கிடலாம். பாருங்கள், இது இங்கே அப்படியே வரும். X plus two y plus three z minus ரெண்டு ப்ளஸ் லேம்டா உள்ளே பெருக்கும் போது எக்ஸ் லேம்டான்னு வருமா? இல்லை லேம்டா எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்து மைனஸ் லேம்டா ஒய், அடுத்து ப்ளஸ் லேம்டா இசட், அடுத்து மைனஸ் த்ரீ லேம்டா ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இது வந்து ஆர்டர் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் லேம்டா எக்ஸு, அடுத்து two y minus lambda y, அடுத்து three z plus lambda z minus two minus three lambda equal zero. சரிங்களா? இப்போ இருந்து காமன் என்ன வரும்? எக்ஸ் வெளியே வருமா? அப்போ என்ன வரும்? One plus lambda into x, அடுத்து ப்ளஸ் இது வந்து காமன் என்ன வரும்? ஒய் வெளியே வருமா? இப்போ உள்ள ரெண்டு மைனஸ் லேம்டா ஒய்னு வருமா? இங்கே பாருங்க, இசட் காமன் வெளியே எடுத்தால் உள்ள இருக்கும் த்ரீ ப்ளஸ் லேம்டா இன்ட்டு இசட்னு வருமா? அடுத்து இங்கே பாருங்கள், இந்த மைனஸ் ரெண்டும் மைனஸ் த்ரீ லேம்டா அப்படியே வரும். இப்போ என்ன பண்ணலாம்? இதை அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாம். சரிங்க, இது மாறிலின்னு சொல்லுவோம். இப்போது இதுக்கான ஃபார்முலா நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்கலாமா? இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A x one plus B y one plus C z one plus D one divide by root of A square plus B square plus C square. சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏ பாருங்க, இது வந்து நம்ம நோட் டேம் எழுதும் போது இது வந்து ஏன்னு எடுப்போம், ஏ பி சி. சரிங்களா? இங்கே லாஸ்ட்டு இந்த மாறி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து டி ஒன் அப்படின்னு எடுக்க போகிறோம். பாருங்கள், ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். First modulus of A x one plus B y one plus C z one plus D one.
Divided by root of A square plus B square plus C square equal தொலைவு அவங்களே கொடுத்துட்டாங்களா? ரெண்டு டிவைட் பை ரூட் மூணுட்டு. இப்போ இந்த நம்ம ஏபிசி இது எடுக்க போகிறோம்னு சொன்னோம். இங்கே X one Y one Z one இருக்குது பார்த்தீங்களா? இது இது எடுக்க போகிறோம்னா கூட கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க மூணு கமா ஒன்று கமா மைனஸ் ஒன்று புள்ளி கொடுத்துருக்காங்க. எடுத்து X one Y one Z one எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது பாருங்கள், மாடலஸ் ஆஃப் ஏ என்ன? ஒன்று ப்ளஸ் மூணு, எக்ஸ் ஒன் என்ன? மூணு, ப்ளஸ் பி என்ன? ரெண்டு மைனஸ் லேம்டா, சரிங்க, ஒன்று ப்ளஸ் லேம்டா. சரிங்களா? இன்ட்டு உங்கள் ஒய் ஒன்னோட மதிப்பு ஒன்று ப்ளஸ் சி என்ன? மூணு ப்ளஸ் லேம்டா, இசட் ஒன்று என்ன? மைனஸ் ஒன்று ப்ளஸ் டி ஒன் என்ன? மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு லேம்டாவா? Divide by root of A square என்ன? ஏ என்ன? ஒன்று plus lambda whole square plus B என்ன? ரெண்டு minus lambda whole square plus C என்ன? மூணு plus lambda whole square equal ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு. சரிங்களா? மாடலஸ் ஆஃப் இப்போ இந்த மூணு எடுத்து பெருக்கலாமா? ஒன்று இன்ட்டு மூணு மூணு, மூணு இன்ட்டு லேம்டா மூணு லேம்டாவா? அடுத்து பாருங்கள், ஒன் இப்போ ஒன்று பெருக்கும் போது அதுதான் நமக்கு கிடைக்கும். அப்போ ரெண்டு மைனஸ் ரெண்டு அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணு, மைனஸ் ஒன்று இன்ட்டு லேம்டா மைனஸ் லேம்டா. அடுத்து பாருங்கள், மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு லேம்டா அப்படியே வரும். சரிங்களா? டிவைடட் பை ரூட் ஆஃப் இதில் பாருங்கள், இது A plus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது, இது A minus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது, இது A plus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கண்ணா எப்படி எழுதுவோம்? A square plus B square minus two ஏபின்னு எழுதுவோமா? இப்போ என்ன ஒரு பிரிச்சு எழுதும் போது ஏ ஸ்கொயர் இருந்தால் ஒன்று இருக்குது, அப்போ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் இருந்தால் லேம்டா இருக்கா, lambda square plus two into ஒன்று இன்ட்டு லேம்டான்னு வருமா? ப்ளஸ் அதே போல் அடுத்து A minus B whole square இருக்கா, அப்போ என்ன வரும்? ரெண்டு square plus lambda square minus two into ரெண்டு இன்ட்டு லேம்டா அப்படின்னு வருமா? அடுத்து பாருங்க, plus three plus lambda square இருக்கா, இப்போ இது எப்படி வரும்? மூணு square plus lambda square plus two into three into lambda அப்படின்னு வருமா? மாடலஸ் ஆஃப் ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இங்கே மூணு இருக்குது, ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு. இப்போ மா இந்த மாதிரி டேர்ம் நம்பர்ஸ் ஒரு பக்கமாகவும் லேம்டா ஒரு பக்கமாக எழுதிக்கலாமா? இப்போ மாடலஸ் ஆஃப் பாருங்கள், மூணு லேம்டா Minus lambda minus lambda minus three lambda. அப்போது த்ரீ லேம்டா மைனஸ் ஒரு லேம்டா ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு அஞ்சு மைனஸ் அஞ்சு லேம்டா. அடுத்து பாருங்க, ப்ளஸ் இருக்கிறது ஃபஸ்ட்டு கூட்டிக்கலாமா நம்பர்ஸு? மூணு ரெண்டும் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு. அடுத்து பாருங்கள், மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு டிவைட் பை ரூட் ஆஃப் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று ப்ளஸ் லேம்டா ஸ்கொயர் அப்படியே வரும். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு இன்ட்டு லேம்டா ரெண்டு லேம்டா ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ் லேம்டா ஸ்கொயர் அப்படியே வரும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலும் லேம்டாவும் மைனஸ் நாலு லேம்டா. மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ப்ளஸ் லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு லேம்டா ஆறு லேம்டா. சரிங்களா? ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு. இப்போ ப்ளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு கேன்சல் ஆயிரும். இப்போ மூணு லேம்டா இருக்குது, மைனஸ் அஞ்சு லேம்டா இருக்குது. கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ரெண்டு லேம்டான்னு வருமா? அடுத்து பாருங்கள், டிவைடட் பை ரூட் ஆஃப் இப்போ நம்பர்ஸ் இங்கே ஒன்று இருக்கா? ஒன்று நாலு அஞ்சு, அஞ்சும் ஒன்பதும் பார்த்தீங்கன்னா பதினாலா? அடுத்து பாருங்க, இங்கே ஒரு லேம்டா ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு லேம்டா ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு லேம்டா ஸ்கொயர் இருக்குது. அப்போது மூணு லேம்டா ஸ்கொயர். அடுத்து இங்கே ரெண்டு லேம்டா இருக்குது, இங்கே ப்ளஸ் ஆறு லேம்டா இருக்குது. அப்போ கூட்டினா ப்ளஸ் எட்டு லேம்டா. இங்கே ஒரு மைனஸ் நாலு லேம்டா இருக்குது. மாடலஸ் போட்டுக்கோங்க. ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மைனஸ் ரெண்டு lambda divide by root of இது ஆர்டர் எழுதும் போது மூணு லேம்டா ஸ்கொயர், எட்டு லேம்டாலேருந்து நாலு லேம்டா போயிடுச்சுன்னா ப்ளஸ் நாலு லேம்டா ப்ளஸ் பதினாலு ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு. இப்போ மாடல் செட் எடுத்துடலாம். மாடல் செட் எழுதும் போது ப்ளஸ் இருந்தாலும் ப்ளஸ் தான், மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ் தான். அப்போ என்ன வருங்க? ரெண்டு லேம்டான்னு வருமா? டிவைட் பை ரூட் ஆஃப் மூணு லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் நாலு லேம்டா ப்ளஸ் பதினாலு ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை மூணு வருமா? இப்போ இந்த ரூட் வந்து கேன்சல் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கம் வர்க்கப்படுத்தலாமா? இருபுறமும் வர்க்கப்படுத்து. சரிங்களா? அப்போ வர்க்கப்படுத்தும் என்ன பண்ணுவோம்? ஸ்கொயர் பண்ணுவோமா? பாருங்க, ஸ்கொயர் பண்ணும்போது ரெண்டு lambda divide by root of மூணு லேம்டா ப்ளஸ் நா மூணு லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் நாலு லேம்டா ப்ளஸ் பதினாலு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ ஸ்கொயர் வந்து உள்ள பெருக்கலாமா? என்ன வரும்? ரெண்டு lambda square divide by root of மூணு லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் நாலு லேம்டா ப்ளஸ் பதினாலு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் ரெண்டு ஸ்கொயர் டிவைட் பை ரூட் மூணு ஹோல் ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிரும், இந்த ஸ்கொயர் ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிரும். ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, லேம்டா ஸ்கொயர் அப்படியே வரும். டிவைடட் பை கீழே மூணு லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் நாலு லேம்டா ப்ளஸ் பதினாலுன்னு வருமா? ஈக்குவல் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு டிவைட் பை மூணு அப்படின்னு வருமா?
என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கம் மாற்றிக்கலாமா? இங்கே வகுத்தில் இருக்கிற பக்கம் வருமா என்னாகும்? பெருக்கல்ல வருமா? இங்கே வகுத்தில் இருக்கிற பக்கம் வருமா பெருக்கல்ல வருமா? அப்போ மாற்றிக்கலாமா பாருங்கள். நாலு லேம்டா ஸ்கொயர் இன்ட்டு மூணு வருமா? இந்த பக்கம் நாலு இன்ட்டு மூணு லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் நாலு லேம்டா ப்ளஸ் பதினாலுன்னு வருமா? இப்போ நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. அப்போது பன்னெண்டு லேம்டா ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் இதனால் உள்ளே பெருக்கும்போது நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு லேம்டா ஸ்கொயர் ப்ளஸ் நாலு இன்ட்டு நாலு பதினாறு, பதினாறு லேம்டா ப்ளஸ் பதினாலு இன்ட்டு நாலு பெருக்கும்போது என்னாகும்? ஐம்பத்தாறுன்னு வருமா? அப்போது ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் பன்னெண்டு லேம்டா இருக்கா? இப்போ இது எல்லாமே ஒரே பக்கமாக மாற்றி எழுதிக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த பக்கம் பன்னெண்டு லேம்டா ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் வருமா? இப்போ இங்கே ஜீரோ ஆயிரும். அது ஒரு பக்கமாக எழுதும் போது பாருங்கள், இது எல்லாமே ஒரே பக்கமாக நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ ப்ளஸ் பன்னெண்டு லேம்டா ஸ்கொயருக்கும் மைனஸ் பன்னெண்டு லேம்டா ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? பதினாறு லேம்டா ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு மட்டும் வருமா? ஈக்குவல் ஜீரோ. இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிற ஐம்பத்தாறு போச்சுன்னா மைனஸாக வருமா? பதினாறு லேம்டா ஈக்குவல் மைனஸ் ஐம்பத்தி ஆறுன்னு வருமா? அடுத்து பாருங்க, இந்த பதினாறு பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வகுத்தில் வருமா? இப்போ லேம்டா ஈக்குவல் மைனஸ் ஐம்பத்தி ஆறு டிவைட் பை பதினாறு. சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாம் பாருங்கள், சைடில் போடலாம். ஐம்பத்தி ஆறு டிவைட் பை பதினாறு. ரெண்டு என்ன பண்ணலாம்? நாலில் போடலாமா? இப்போ நாங்க நாங்கள் பதினாறு, ஒரு நாங்க நாங்கள் நாங்க நாங்கள் பதினாறு. அடுத்து பாருங்க, ரெண்டால் போடலாமா? ரெண்டு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ என்ன வரும் லேம்டா மதிப்பு? மைனஸ் ஏழு டிவைட் பை ரெண்டு. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. இப்போ இந்த லேம்டாவோட மதிப்பு ஏழு பை ரெண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சோங்க இல்லையா, அதை அப்ளை பண்ணலாமா? X plus two y plus three z minus ரெண்டு ப்ளஸ் இங்கே லேம்டா போட்ட பார்த்தீங்களா, அந்த லேம்டாக்கு பதிலாக மைனஸ் ஏழு பை ரெண்டுன்னு போட போகிறோம். Into x minus y plus z minus three equal zero. சரிங்களா? என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டால் பெருக்கலாமா? ரெண்டால் பெருக்க இப்போ என்ன வரும்? ரெண்டு into x plus two y plus three z minus ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஏழு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு into x minus y plus z minus மூணு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இந்த வகத்தில் இருக்கிற ரெண்டுக்கும் பெருக்கல இருக்கிற ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் என்ன வரும்? டேர்ம் மட்டும் வரும். இந்த எக்ஸ் இந்த ரெண்டு எடுத்து உள்ளே எடுத்து பெருக்கலாமா? எல்லாத்துக்கூடயுமே பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஒய் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு இசட் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஏழு இன்ட்டு எக்ஸு மைனஸ் ஏழு எக்ஸு மைனஸ் ஏழு into minus y minus minus plus ஏழு ஒய்னு வருமா? மைனஸ் ஏழு இன்ட்டு இசட்டு மைனஸ் ஏழு இசட்டு மைனஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஏழு மூணு இருபத்தி ஒன்று ஈக்குவல் ஜீரோவா? இப்போது இங்கே ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் இந்த பக்கம் என்ன இருக்குது? மைனஸ் ஏழு இருக்கா? இப்போ கழிக்கணும். கழிக்கும் போது என்னாகும்?
மைனஸ் அஞ்சு எக்ஸ்னு வருமா? அடுத்துங்க ப்ளஸ் நாலு ஒய், இங்கே ப்ளஸ் ஏழு ஒய் கூட்டினா என்ன ஆகும்? ப்ளஸ் பதினொன்று ஒய்னு வருமா? ப்ளஸ் ஆறு இசட் மைனஸ் ஏழு இசட் கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஒரு இசட்னு வருமா? மைனஸ் நாலு ப்ளஸ் இருபத்தி ஒன்று கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் பதினேழுன்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே மைனஸ் மாறணும். அப்போ மைனஸால் பிரிக்கலாமா? மைனஸால் பெருக்கும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகும். இப்போ என்ன வரும்? ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் பதினொன்று ப்ளஸ் இசட் மைனஸ் பதினேழு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? மைனஸில் பெருக்கும் போது இந்த மைனஸாக இருந்துச்சு, இங்கே ப்ளஸ் ஆகிடுச்சு, இங்கே ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகிடுச்சு, மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகிடுச்சு, ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான தளத்துக்கான சமன்பாடு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.